ஐர்லாந்து என்று அழைக்கப்படும் எமரால்டு தீவு தனது பச்சை நிலத்தினாலும் ரிச் ஃபோல்க்ளோர் மற்றும் உயிர்வளமான கலாச்சாரத்தாலும் புகழ்பெற்று நிற்கிறது. மேற்கு ஐரோப்பாவில் அமைந்துள்ள அயர்லாந்தின் வரலாறு பழங்கால செல்டிக் மக்களும் வைக்கிங் தாக்குதலும் பிரிட்டிஷ் ஆட்சியையும் கொண்டது. 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்திலே சுதந்திரம் பெற்ற இது அதற்கு பின்பு வளர்ச்சியடைந்த பொருளாதாரம் மற்றும் நவீன சமுதாயமாக வளர்ந்திருக்கிறது. தலைநகர் டப்ளின் இலக்கிய பாரம்பரியத்தையும் புனித பேட்ரிக் டே போன்ற விழாக்களுக்கும் பெயர் பெற்று நிற்கிறது. அயர்லாந்தின் புவியியல் மலைகளையும் கடற்கரை பகுதிகளையும் பழமையான கோட்டைகளையும் கொண்டது. அயர்லாந்து மக்கள் கதை சொல்லல், இசை மற்றும் அன்பான வரவேற்பிற்காக அறியப்படுகிறார்கள். இன்று பாரம்பரியத்தையும் கண்டுபிடிப்புகளையும் இணைத்து கொண்டு தொழில்நுட்பம், மருந்துகள் தயாரிப்பு மற்றும் நிதித்துறைகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதன் தனித்துவமான வரலாறு மற்றும் கலாச்சாரம் உலகம் முழுவதும் உள்ள மக்களை கவருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.